வளைத்து கொண்டு தன் வாழ்க்கையை நியாயப்படுத்திக் கொள்ளுதல். இந்த மன அமைப்பு இருந்ததுன்னா எத்தனை சத்தியங்கள் கேட்டாலும் அதனால் மேம்பாடு நடக்காது. இன்னொன்னு யுக்த வைராக்கியம், தெளிந்த வைராக்கியம். தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்காக, தன்னை மேலும் மேலும் உயர்த்தி கொள்வதற்காக இந்த சத்தியங்களை உள்வாங்குதல். சில நேரத்துல இந்த கர்ம தியாகம், கர்ம பல தியாகம், இந்த ஆழமான நுட்பமெல்லாம் புரியலன்னா நாம என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம்? இந்த ஞான கருத்துக்களை நம்மளை மந்தப்படுத்திக்கிறதுக்கு உபயோகம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். பந்த வைராக்கியமாக, விடப்பா எல்லாம் பிரமன்னா அப்ப என்ன பண்ண போறோம் விடு. இல்ல, நம்மை மந்தப்படுத்திக் கொள்வதற்கும் பந்தப்படுத்திக் கொள்வதற்கும் இந்த ஞான கருத்துக்களை உபயோகப்படுத்தாதீர்கள். அதற்காக இவை சொல்லப்படவில்லை. அதனாலதான் சொல்றேன், கர்மத்தை துறப்பதல்ல, கர்மத்தின் பலன்களை பற்றிய மன துக்கத்தையும் உளைச்சலையும் துறப்பது. கர்ம பலனை கூட துறக்க வேண்டாம். கர்ம பலன்னா உங்களுடைய சம்பளத்தை கூட துறக்க வேண்டாம், அதை கூட துறக்க சொல்லல. அதை அது சார்ந்த மன உளைச்சலை துறந்து விடுங்கள், மன துக்கத்தை துறந்து விடுங்கள். அதுதான் இதோட சாரம். உண்மையான தியாகம் என்னன்னா, வாழும் பொழுது நீங்கள் தியாகம் செய்கிறீர்கள் என்கின்ற மன அமைப்பை தியாகம் செய்து விடுவது. இந்த தியாகத்தினாலேயே உடனடியாக அமைதியும் சாந்தமும் நிலவுகின்றது. எப்ப நீங்க வாழும் பொழுது தியாகம் பண்றீங்கிற உணர்வை திறந்துட்டு இதை அனுபவிக்க துவங்குகிறீர்களோ, வாழ்க்கையை ஆனந்தமயமாக உணரத் துவங்குகிறீர்களோ, உடனடியாக அமைதி வருகின்றது, சாந்தம் மலருகின்றது. இதையும் தாண்டி இறைவன் கிருஷ்ணன் தனக்கு மிகவும் பிரியமானவர்கள் யார், அவர்களுடைய குணம் என்ன, எனக்கு பிரியமானவர்களாக எப்படி மாறுவது, இதுவரைக்கும் ஞானமடைகிறத பத்தி சொன்னாரு. இப்ப ஞானத்தை தாண்டி பல பேர் ஞானம் அடைஞ்சிருந்தாலும் சில ஞானிகள் எனக்கு ரொம்ப உகந்தவர்கள், எனக்கு பர்சனலா விரும்பு நான் விரும்புபவர்கள் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். யாரை தனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்று அவதார புருஷனே சொல்லுகின்றார் அப்படின்னு பார்ப்போம். அவர்களுடைய குணம் என்ன, அவர்களுடைய குண ரகசியம் என்ன, அவர்களுடைய உணர்வை எப்படி அடைவது, அடுத்த சூத்திரத்தில் பார்ப்போம். அடுத்த சூத்திரம்.